ஹலோ எவ்ரிவன், இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் தேவனை சார்ந்து வாழாமல் நாம் நம் போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே போல வேதாகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள், தேவனை சார்ந்து வாழாமல் தங்கள் வழியிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுகிறார். அவர்தான் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா. அந்த ஏசாயா மூலியமாக ஆண்டவர் பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே சொல்லுகிறது, என் கரம் உங்களுக்கு நேராக திரும்பி உங்களை சுத்தமாய் புடமிட்டு உங்கள் ஈயத்தை எல்லாம் நீக்குவேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இதே வார்த்தை தான் நம் அனைவருக்கும். நமக்கு விரோதமாக ஆண்டவர் திரும்பி அவருடைய கரமானது நமக்கு நேராக திரும்பி நம்மளை சுத்தமாய் புடமிட பண்ணுகிறதா இருக்கிறது. ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வழியிலே அவர்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களை ஒரு சுத்த பொன்னாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அவர்கள் சுத்த பொன்னாக அல்ல, கழிவாக மாறினார்கள். பொன்னை எப்படி சுத்திகரிப்பது என்பதை தேவன் அங்கு சொல்லும் பொழுது சுத்த சுத்தமாய் புடமிடுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு பொன்னையோ ஒரு ஒரு தங்கத்தையோ அவர்கள் எப்படி புடமிடுவார்கள் என்று பார்க்கும்பொழுது அதை நல்லா ஹீட் பண்ணி அதில் இருக்கிற தாது பொருட்களை மாற்று மாற்றுகிற அளவிற்கு அவர்கள் அதை ஹீட் பண்ணணும். அப்போது அதே போல தான் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் ஒருவேளை நம்ம தேவனை சார்ந்து வாழாமல் இருப்போமானால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை சுத்தமாய் புடமிடப்படும்படிக்கு கர்த்தர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, உன்னை ஈயத்தை எல்லாம் நீக்குவேன்னு சொல்றார். இங்கிலீஷில் வாசிக்கும் பொழுது he remove his இம்பியூரிட்டின்னு சொல்றார். அதாவது தூய்மை அல்லாமல் இருக்கிற ஒரு காரியத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அப்போது இன்றைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம் உண்டு. நாம் தேவனை சார்ந்து வாழாமல் இருப்போமானால், நான் என்னுடைய வழியிலே நான் நடப்பேன், இதுதான் எனக்கு கரெக்ட், இதுதான் எனக்கு தெரியும் என்று நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். ஆனால் அதை எல்லாம் விட்டுவிட்டு நாம் தேவனை சார்ந்து வாழ நம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க, நம்மளை புடமிட கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். எனவே அவரையே சாருவோம். அவர் நம்மளை இம்பியூரிட்டியாக இல்லை, பியூரிட்டியாய் மாற்றுவதற்கு நம்மை உண்மை உள்ளவராக இருக்கிறார். நமக்குள்ள உண்மைத்துவம் இருக்கும் பொழுதுதான் இது எல்லாம் நடைபெறும். எனவே நம் தேவனையே சார்வோம், தேவனையே நாடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.